அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஸ்பிரிச்சுவல் ஆஸ்ட்ரோ ஹீலர் கலைச்செல்வி பேசுறேங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். கடக ராசிக்கு இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்க போகுது? ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதம் வந்து கும்ப வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் மீன வீட்டுக்கு வராரு. உங்களுக்கு வந்து அஷ்டம சனி முடியுது, விடுவிக்குது. அதாவது ஒன்பதாம் இடம் பாகிஸ்தானத்துக்கு வராரு. இந்த கடக ராசி கடக லக்னக்காரங்களுக்கு இப்ப நான் சொல்ற விஷயங்கள்லாம் பொருந்தும். உங்களுக்கு உண்டான பரிகார ஸ்தலமும் உங்களுக்கு உண்டான தானங்களும் என்ன பண்ணா சிறப்பா இருக்கும் அப்படின்ற சில சீக்ரெட்லாம் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாத பாருங்க, முழுமையா பார்த்தா தான் உங்களுக்கு புரியும். இப்ப கடகராசிக்காரங்க ஆல்ரெடி வந்து நிறைய சிரமத்திலையும் கஷ்டத்துலையும் பிரச்சனையிலையும் ஒரு ஐந்தாண்டு காலம் வந்து சிரமப்பட்டிருப்பீங்க. அதாவது ஏதாவது ஒரு தேவையில்லாத மன உளைச்சல்கள், மன சங்கடங்கள், குடும்பத்துல பிரச்சனைகள், பிரிவினைகள், வீட்டில் குடும்பத்துல வாக்குவாதங்கள், சண்டை சச்சரவுகள், பஞ்சாயத்துகள், அதே மாதிரி இழப்புகள், உங்க குடும்பத்தில் உள்ள இழப்புகள், இதெல்லாம் வந்து கடந்த ஐந்து ஆண்டுகளை சந்திச்சு போராடி வந்து இப்போ உட்காந்துருக்கீங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மார்ச் மாதத்துல இருந்து உங்களுக்கு ஒரு விடிவு காலம் பிறக்குது. அஷ்டம சனி மெயினா விலகுது. இதுக்கு மேல வந்து உங்களுக்கு சந்தோஷமான காலகட்டமா அமைய போகுது. சனி பகவான் ஒன்பதாம் இட பாக்கியஸ்தானத்துக்கு வராரு. ராகு கேது பயிற்சி ஆகுது. குரு பகவானும் பயிற்சி ஆகுறாரு இந்த இந்த ஆண்டு. அப்போ உங்களோட கடக வீட்டுக்கு பன்னிரெண்டாம் இடத்துக்கு குரு பகவான் வராரு. கேது பகவான் இரண்டாம் இடத்துல கேது பகவான் வராரு. எட்டாம் இடத்துல ராகு பகவான். இது மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான யோகம் உங்களுக்கு காத்துட்டு இருக்குங்க. விபரீத ராஜயோகம், ராஜயோகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையும். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதத்துல இருந்து உங்களுடைய லைஃப் வந்து டோட்டலா சேஞ்ச் ஆக போகுது. ஆனா உங்களுடைய அடுத்த லெவல் நீங்க வந்து உயர போறீங்க. பெரிய அளவுக்கு மாற்றங்கள் நடக்கும், பெரிய முன்னேற்றங்கள் நடக்கும். உங்களோட லைஃப்ல எதிர்பார்க்காத சில திருப்பு முனைகள் அமையும். ஆல்ரெடி நீங்க எல்லாம் சந்திச்சிட்டீங்க, அதாவது நெகட்டிவா சந்திச்சிருப்பீங்க. இப்ப இனிமேல் பாக்குறது எல்லாமே ஒரு பாசிட்டிவா தான் பார்க்க போறீங்க. எப்படி அப்படின்னா, கடக ராசி அப்படின்னா அதுல என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்கு? புனர்பூச நட்சத்திரம், பூசம், ஆயிலியம். புனர்பூசம் அப்படின்னா கடுமையா உழைக்கக்கூடிய நட்சத்திரம் இது. டைமே பார்க்காது. ஹார்ட் ஒர்க்குக்கு வந்து முக்கியமான நட்சத்திரம் புனர்பூசம். பணம் எதுவுமே எதிர்பார்க்காது. இந்த நட்சத்திரக்காரங்க யாரும் எதிர்பார்க்க மாட்டாங்க, உழைச்சிக்கிட்டே இருப்பாங்க. டைம்க்கு அவங்க வந்து எட்டு மணிக்கு வர சொன்னா ஏழரைக்கே போய் நிற்பாங்க. அந்த மாதிரி வந்து டைம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்றவங்க இந்த புனர்பூச நட்சத்திரக்காரங்கன்னு சொல்லலாம். இது லக்ன புள்ளி லக்னாதிபதியா இருந்தா இன்னும் வேலை செய்யும், டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வேலை செய்யும். அதே மாதிரி மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபர்களா இருப்பாங்க. வீட்டில் வந்து குடும்பத்தை வந்து நிர்வாகம் பண்ணக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. நிறைய உழைச்சி குடும்பத்துக்கே செஞ்சு நிறைய விஷயத்தை இழந்த இழந்திருப்பாங்க புனர்பூச நட்சத்திரக்காரங்க. தன் குடும்பத்துக்கோசரம் நிறைய இழப்புகளை சந்திச்சிருப்பாங்க, நிறைய ஏமாந்தும் போயிருப்பாங்க, குடும்பத்துக்கு நிறைய செஞ்சிருப்பாங்க. இந்த புனர்பூசம் kadagarasi, புனர்பூச நட்சத்திரம், கடக லக்னம், லக்ன புள்ளி புனர்பூசத்துல இருந்தாலும் இது பொருந்தும்.
ஆனால் நிறைய விஷயங்கள் வந்து விட்டு கொடுத்து போவாங்க, அனுசரித்து போவாங்க, விட்டு கொடுத்து போவாங்க. ஆனால் பிடிவாத குணம் ஜாஸ்தியாக இருக்குங்க. இவங்க ஒரு மைண்டில் ஒரு செட் பண்ணிட்டாங்க அப்படின்னா புனர்பூச நட்சத்திரக்காரங்க அதில் எக்காரணத்தை கொண்டும் எதுக்கும் மாற்றிக்க மாட்டாங்க. தீர்மானமாக இருப்பாங்க. ஒருத்தர் கணிக்கக்கூடிய ஆள் அவங்க. நல்ல தீர்க்கமாக இவங்க என்ன விஷயத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்றது இவங்க கணிக்கக்கூடிய ஆள். நிறைய தான தர்மங்கள் செய்வாங்க புனர்பூச நட்சத்திரக்காரங்க. கூட இருக்கிறவங்களுக்கே எல்லாருக்குமே உதவுவாங்க. ஏன்னா ஸ்ரீராமருடைய நட்சத்திரம். ஆனால் எல்லாரையும் டெவலப் பண்ணி விடுவாங்க. இவங்க ஒரு ஏணியாக தான் இருப்பாங்க வாழ்க்கையில். இவங்க நிறைய தானங்கள் பண்ணணுங்க. மெயினாக வந்து அன்னதானங்கள் நீங்கள் கொடுக்கலாம். எந்த சாப்பாடாக இருந்தாலும் சரி, நீங்கள் அன்னதானம் கொடுக்கறது நல்லது. புனர்பூச நட்சத்திரக்காரங்க ராமர் கோயிலுக்கு அதிகமாக போயிட்டு வாங்க. பூச நட்சத்திரம். பூச நட்சத்திரம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கனாவே இது பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றது பூச நட்சத்திரம். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி, ஒரு சில பேர் வந்து சாதாரணமாக நினைப்பாங்க, இருக்க வீடு இருந்தால் போதும்னு. நீங்கள் இருக்கிறதுக்கே பிரம்மாண்டமாக தான் இருக்கணும் அப்படின்னு, வீடு கட்டுறது பிரம்மாண்டமாக தான் கட்டணும் அப்படின்னு நல்ல ஒரு தெளிவான ஒரு முடிவெடுத்து பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய ஆட்கள் நீங்கள். அதை சாதிச்சு உட்காரக்கூடிய ஆட்களும் பூச நட்சத்திரக்காரங்க. ஏன்னா பெரிய பெரிய அரசியல் தலைவர்கள், சினி ஆர்டிஸ்ட்டு, முக்கியமாக பிஸ்னஸ் பீப்புள், இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பூச நட்சத்திரத்தில் இருப்பாங்க. அதாவது லக்ன புள்ளி லக்னாதிபதி ராசிநாதனாக இருப்பாங்க பூச நட்சத்திரம். அதாவது தெளிவான ஒரு முடிவு எடுக்கக்கூடிய ஆற்றல் இவங்க கிட்ட இருக்கு. ஆன்மீக நாட்டம், ஆன்மீக சிந்தனை அதிகமாக இருக்கும். இவங்களோட பரம்பரையில, அதாவது அப்பா வழி உறவுகளில் பரம்பரைகளில் பார்த்தீங்கன்னா கோயில் நிர்வாகம் பண்றது, கோயில் கும்பாபிஷேகம் எடுத்து நடத்துறது, கோயில்களுக்கு தன்னை அர்ப்பணிக்கிறது, சித்தர் வழிகளில் போ போறது, அவங்களுக்குலாம் குடும்ப வாழ்க்கை சரியா அமைஞ்சிருக்காது. ஆனால் அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்றுக்கு மேற்பட்ட திருமணங்கள் பண்றது, இதெல்லாம் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில கண்டிப்பாக நடைமுறைகள்ல இருந்திருக்கும். அதாவது மூதாதையர்கள்ல நான் சொல்றேன், உங்களுடைய அப்பா, அப்பாக்கு அப்பா, தாத்தா, அவங்களுடைய சொல்றேன். அவங்க வாழ்க்கை சரியில்லாதனால சித்தர் வழி சித்தர்கள் வழியில போறது, ஆன்மீக நாட்டத்துல ஈடுபடுறது, ஆன்மீக சிந்தனைகள், கோயில் பணிகள் செய்யறது, கோயிலுக்கான அர்ப்பணிக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து பூச நட்சத்திரக்காரங்களுடைய பரம்பரையில இது கண்டிப்பா நடந்திருக்கும். இவங்களுக்கும் அதே மாதிரி இருக்கிறதுனால இவங்களும் வந்து கோயில் எடுத்து நடத்தக்கூடிய அமைப்பும், கோயில் சிற்பங்கள் வாங்கி கொடுக்கக்கூடிய அமைப்பும், ஒரு கோயில் நிர்வாகம் பண்ணக்கூடிய அமைப்பும் இவங்களுக்கு வரும் பூச நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆனால் இவங்க எது செஞ்சாலும் வந்து அது வெற்றிகரமா ஜெயிச்சு எவ்வளோ பெரிய கஷ்டமா இருந்தாலும் சரி, அது சுலபமா ஈஸியா செயல்பட்டுட்டு அமைதியா வந்து உட்காந்துருப்பாங்க. பூச நட்சத்திரம் எல்லா விஷயத்திலையும் ஜெயிச்சு வருவாங்கங்க. பல கஷ்டங்கள் துன்பங்கள் எல்லாமே தாண்டி வருவாங்க இந்த பூச நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில. அவங்களுக்கு ஒரு பிரம்மாண்டமான, அதாவது செகண்ட் இன்னிங்ஸ் அவங்களுக்கு ரொம்ப பிரம்மாண்டமான ஒரு யோகம் காத்துட்டு இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட், அதாவது ஃபர்ஸ்ட் பார்ட்னா ஒரு இருபது முப்பது வயசு வரைக்கும் கஷ்டங்கள் அனுபவிப்பாங்க. அதுக்கு மேல அவங்களோட வளர்ச்சி வந்து அசுர வளர்ச்சியா இருக்கும்.
அதுக்கப்புறம் ஆயிலியம். ஆயிலிய நட்சத்திரக்காரங்களுக்கு என்னன்னா அப்பா வழி உறவுகளால பிரச்சனைகள், சிக்கல்கள், போராட்டங்கள், உங்களை பார்த்து பொறாமப்படுறது, பிரச்சனை உண்டு பண்றது, இதெல்லாம் அப்பா வழி உறவுகளால வரும் ஆயிலி நட்சத்திரக்காரங்க. இது லக்ன புள்ளி, லக்னாதிபதி, ராசிநாதன் மூணு இருந்தாலும் சரி, லக்ன புள்ளியா இருந்தா இருநூறு பர்சன்ட் பொருந்தும். இது அப்பா வழி உறவுகளால பிரச்சனைகள் வரும். அப்பானால சில மன சங்கடங்களும் மன துயரங்களும் வரும். அதாவது கான்ட்ரவர்சி, பேச்சு பேசுற விஷயத்துல கான்ட்ரவர்சி ஏற்படும். இல்ல அப்பா சைலண்டா இருப்பாரு, நீங்க தான் அந்த குடும்ப நிர்வாகம் பார்த்துக்கக்கூடிய அளவுக்கு நீங்க வந்து உட்காருவீங்க. நீங்க தான் ஒவ்வொரு விஷயம் பார்த்து பார்த்து குடும்பத்துல செய்யற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் அமையும் ஆயிலி நட்சத்திரக்காரங்களுக்கு. ஆரம்ப காலகட்டத்துல ரொம்ப கஷ்டங்கள், பிரச்சனைகள் எல்லாம் சந்திச்சு வரவங்களும் இந்த ஆயிலி நட்சத்திரம் தான். ஆனா பின்பு வந்து அவங்களுடைய வளர்ச்சி வந்து முப்பத்தைந்து வயதுக்கு மேல வளர்ச்சி வந்து ஒரு அசுர வளர்ச்சியா இருக்குங்க, எதிர்பார்க்காத வளர்ச்சிகள். ஆனா உங்களுக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, நான் சொல்ற விஷயங்கள் ஃபாலோ பண்ணணும். கடைசியா உங்களுக்கு நான் சொல்லுவேன், இந்த சனி பயிற்சியை பத்தி சொல்லிட்டு உங்களுக்கு உங்களுக்கு உண்டான பரிகாரங்கள் சில விஷயங்கள்லாம் சொல்லுவேன். அதை நீங்க கரெக்டா புடிச்சுக்கிட்டு நீங்க மேல வந்தீங்க அப்படின்னா பெரிய அளவுக்கு வின் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இப்போ ஒன்பதாம் இடத்துக்கு சனி பகவான் வர்றார், பாக்கியஸ்தானத்துக்கு. கண்டிப்பா வந்து வெளிநாடு தொடர்புகள், வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறக்கூடிய விஷயங்கள், வேலை கிடைக்கும். அதே மாதிரி வெளிநாட்டுல போய் படிக்கக்கூடிய அமைப்புகள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கட்டாயம் அமையும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு நிச்சயமா அமையும். அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வேலையில மாற்றங்கள், முன்னேற்றங்கள், பெரிய அளவுக்கு பிஸ்னஸ் வந்து சக்சஸா சக்சஸ்ஃபுல்லா வந்து ஜெயிச்சு காட்டுவீங்க. இது டோட்டலா வந்து இந்த அஞ்சு வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு உண்டான விஷயங்கள் இப்போ இனி உங்களுக்கு லைஃபே டோட்டலா சேஞ்ச் ஆக போகுது. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தை எதுக்கும் டெஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஃபேவரபிளான தசை நடக்குதா, உங்க லக்னத்துக்கு ஃபேவரபிளான தசை நடக்குதான்னு ஒரு தடவை பார்த்துக்கோங்க. ஏன்னா பார்த்தீங்கன்னா அது இன்னும் டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ப்ளஸ்ஸாக இருக்கும். இல்லைன்னா ஒரு ஃபிஃப்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்ட் ஒர்க் அவுட் ஆகும். இது கோச்சார பலன் என்னங்க இப்படி சொல்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக இதுவும் வேலை செய்யும். ஆனால் உங்களுடைய லக்ன புள்ளி, அதாவது லக்ன, உங்கள் லக்னம் என்னன்னு பார்த்துட்டு உங்கள் லக்னத்துக்கு உண்டான தசை எப்படி இருக்கு, உங்களுக்கு ஃபேவரபிளான தசை நடக்குதா அப்படின்னு பார்த்துட்டு அது இன்னும் உயர்த்தும், உங்களை அடுத்த கட்டத்துக்கு உயர்த்தும். ஆனால் நியர்பை யாராவது ஜோதிடர் இருந்தாங்கன்னா அவங்கள காண்டாக்ட் பண்ணுங்க. என்கிட்ட நீங்க பார்க்கணும்னு விருப்பப்படுறீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்ல நம்பர் இருக்கு, வேணுன்றவங்க காண்டாக்ட் பண்ணி என்கிட்ட ஜாதகம் பார்க்கணும்னா பார்த்துக்கலாம். இப்போ இந்த சனி பகவான் பயிற்சி ஆகி அந்த சனி பகவான் எங்க பாக்குறாருன்னா பதினோராம் இட லாபஸ்தானத்தை பாக்குறாரு. லாபங்கள் அதிகமா கிடைக்கும், பெரிய அளவுக்கு முன்னேறுவீங்க, நிச்சயமா இருக்கு. அதே மாதிரி பதினோராம் இட லாபஸ்தானத்தை மூத்த சகோதரிக்கிட்டையும் இளைய சகோதரர்கிட்டையும் வாக்குவாதங்கள், கருத்து மோதல்கள், பிரச்சனைகள் வரும் குடும்பத்துல. உங்களுக்கு மூத்தவங்கன்னா அண்ணா, அக்கா யார் யார் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இளையவங்கள் தங்கச்சி, தம்பி யாராவது இருந்தாலும் கருத்து மோதல்கள் வரும், பிரச்சனைகள் வரும், சலசலப்புகள் ஏற்படும். ஏன்னா பிளஸ் எந்த அளவுக்கு சொல்லுவோம், மைனஸும் நான் சொல்றேன், எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. இந்த பிரச்சனைகளை கண்டிப்பா சந்திப்பீங்க.
ஆனால் நீங்கள் பேசுறது கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கோங்க. அதிகம் வந்து யார்ட்டையும் பேச வேண்டாம். ஆல்ரெடி நீங்கள் காமான டைப் தான், நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கக்கூடிய கேரக்டர் தான். ஆனால் ஸ்ட்ரைட் ஃபார்வர்டு, எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஓப்பனாக பேசிட்டு போயிடுவீங்க. அதனால நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் கொஞ்சம் இவங்க கிட்ட வந்து எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துல விரயஸ்தானத்துல இருந்து தன் வீட்டை, அதாவது நாலாம் இட சுகஸ்தானத்தை பாக்குறாரு. அப்ப இடம் வாங்குறது, வீடு கட்டக்கூடிய அம்சம், இது எல்லாமே சுப நிகழ்ச்சிகள், சுபகாரியங்கள் எல்லாமே வீட்டுல நடக்கும். ஏன்னா குரு பகவான் இந்த வருஷம் வந்து உங்களுக்கு பயிற்சி ஆகுறாரு. அதனால நாலாம் இட சுகஸ்தானத்தை பாக்குறதுனால உங்களுக்கு இடம் வாங்காதவங்க இடம் வாங்குவீங்க, வீடு கட்டாதவங்க வீடு கட்டுவீங்க, ஆபரண சேர்க்கைகள் நடக்கும். விரயத்துல போய் குரு உட்காந்துங்க, சுப விரயங்கள் நடக்கும், சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். பிள்ளைகளுக்கு திருமணம் பண்றது, விசேஷம் பண்றது, இதெல்லாம் வந்து நிச்சயமா உங்க குடும்பத்துல நடக்கும். அதே மாதிரி ஆறாம் இடம், அதாவது உங்களுக்கு ருண ரோக சத்துருஸ்தானத்தையும் பாக்குறாரு குரு பகவான். தன் வீட்டையே பாக்குறாரு. அப்ப கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வருங்க. எதிரிகள் பயப்படுவாங்க, அஞ்சு நடுங்குவாங்க. இது நாள் வரைக்கும் வந்து அவங்க உங்களை மறைமுகமா இருந்து தாக்குதல் பண்ணியிருப்பாங்க. இனி அந்த பிரச்சனைகள் இருக்காது, உங்ககிட்ட நெருங்க கூட முடியாது. நெருங்கினாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அதனால எதிரிகள் பயப்படக்கூடிய ஆண்டா இந்த ஆண்டு அமையுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். இந்த ரெண்டரை வருடமே வந்து உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கும். அப்போ வந்து உங்களுக்கு ஆறாம் இடத்தை பார்க்கலாம், கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருக்காது. தேவையில்லாத உங்களை வம்பு பண்றவங்களும் யாரும் கிட்ட நெருங்க மாட்டாங்க. கடன் பிரச்சனைகள் நிவர்த்தி ஆகும். மெயினா வந்து கடன் பிரச்சனைகள் வராது. கோர்ட்ல ஏதாவது கேஸ் நடந்துட்டு இருந்தா முடிவுக்கு வரும். இருந்தாலும் உங்க ஜனனகால ஜாதகத்தை பார்த்து உங்களோட தசாபுத்தி என்னன்னு பார்த்துட்டு நீங்க முடிவு பண்ணிக்கோங்க அந்த ஒரு விஷயத்த. ஆனா கோச்சார பலன் சூப்பரா இருக்கு, அருமையா இருக்கு. இந்த குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் ஒவ்வொரு இடமும் அட்டகாசமா இருக்கு. ஏன்னா நாலாம் இடம் சுகஸ்தானத்தை பாக்குறாரு, ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்தம், எட்டாம் இடம்ன்றது ஆயுள் காரகனை பாக்குறாரு. அதனால உங்களுக்கு வந்து இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் உங்களுக்கு ஃபேவரபிளான ஆண்டுன்னு வச்சுக்கலாம். பெரிய அளவுக்கு சக்சஸ் பண்ணுவீங்க, பெரிய அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ், நிறைய அவார்ட்ஸ் வாங்குவீங்க, பேர் நிறைய கிடைக்கும் உங்களுக்கு, புகழ் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். எதை எதை இழந்தீங்களோ இது எல்லாமே மீட்டெடுப்பீங்க. இப்போ உங்களுக்கு உண்டான டைம் இது. அதே மாதிரி கேது பகவான் இரண்டாம் இடம்ன்றது வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானத்துல உட்காரனால குடும்பத்துல சில சண்டை சச்சரவுகள், பிரச்சனைகள் மறுபடியும் வரும். ஆல்ரெடி வந்து இருந்தது அப்படின்னா அது சால்வ் ஆகும். ஆனா புதுசா ஒரு ஏற்படுது பிரச்சனைகள் மறுபடியும் வருதுன்னா கண்டிப்பா வரும். ஏன்னா குடும்பஸ்தானத்துக்கு கேது பகவான் வரதுல மன சஞ்சலங்களும் மன குழப்பத்தையும் கொடுக்கும். நீங்க கொஞ்சம் அனுசரிச்சு போறது நல்லது. எட்டுல ராகு பகவான் வரதுனால எதிர்பார்க்காத திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், share market, mutual fund, lottery ticket, இதுல எல்லா விஷயத்துலயும் பணம் வரும். வீடு கட்டி வாடகைக்கு விடுறது, இந்த பிளான் எல்லாம் உங்களுக்கு இப்பதான் போடுவீங்க. இப்போ இந்த வருமானம்லாம் உங்களுக்கு மணி ஃப்ளோ இருந்துகிட்டே இருக்கும். இந்த ரெண்டரை வருஷம் வந்து உங்களுக்கு எதிர்பார்க்காத திடீர் பணவரவு, திடீர் யோகம், திடீர் அதிர்ஷ்டம், இது எல்லாமே இந்த kadagarasi கடகலக்கணக்காரங்களுக்கு கிடைக்கும்.
பேர் இது நாள் வரைக்கும் கெட்டு போயிருக்கும் அஞ்சு வருஷத்துல. அது சினி ஆர்டிஸ்டாக இருந்தாலும் சரி, அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, நார்மல் பீப்புள் பிஸ்னஸ் மேனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக இது நடந்திருக்கும். கடந்த ஐந்து ஆண்டில் பேர் பெரிய அளவுக்கு டேமேஜ் ஆயிருக்கும். ஆனால் இந்த பேரை வந்து மீட்டெடுக்கிறது இந்த ஆண்டுலேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேர் வாங்கி கொடுக்கும், புகழை கொடுக்கும், நல்ல அந்தஸ்தை கொடுக்கும், பதவியை கொடுக்கும். நல்ல ஒரு பொசிஷனில் போய் உட்காருவீங்க. அரசியல்வாதிகளுக்கு தலைவர்கள்லாம் இருக்காங்கன்னா நல்ல ஒரு பொசிஷனில் போய் உட்காருவீங்க. சினி ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் அடுத்தடுத்து உங்களுக்கு சான்ஸ் கிடச்சி நல்லா இம்ப்ரூவ்மெண்ட் ஆகி ஃபெமிலியர் ஃபேஸ் ஆவீங்க. ஆல்ரெடி ஃபெமிலியராக தான் இருப்பீங்க, அதில் சிக்கல்கள் இப்போ இருக்குது. ஆனால் இனி அது பிரச்சனைகள் வந்து இன்னும் பெரிய அளவுக்கு வருவீங்க விஸ்வரூபம் எடுத்து kadagarasi கடகலக்னக்காரங்க. அதனால் இந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இது உங்களுடைய ஆண்டு, ஃபேவரபுளாக இருக்குது. இருந்தாலும் உங்கள் தசா புத்தி பார்த்துக்கோங்க, நல்லது. உங்களுக்கு வந்து என்ன தானங்கள் கொடுக்கணும் அப்படின்னா, நீங்கள் யா என்ன தானங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னா, வெண்பொங்கலும் தயிர் சாப்பாடும் தானம் கொடுக்கலாம். வெண்பொங்கல் தயிர் சாப்பாடு தானம் கொடுக்கலாம். என்ன மாதிரி கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணும்? சந்திரனோட கோயில், அதாவது நவகிரகத்தில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், சந்திர மௌலீஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வரணுங்க. திங்களூர் திங்களூர் போகலாம். ஒசூரில் உள்ள த சந்திர மௌலீஸ்வரர் கோயிலுக்கு நீங்கள் போகலாம். ரெண்டில் நீங்கள் எதுனாலும் சூஸ் பண்ணிக்கலாம். ஒசூரில் ஒரு கோயில் இருக்குது, திங்களூரில் ஒரு கோயில், சந்திர பகவானோட கோயில். இந்த கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தீங்கன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் திருப்பத்தையும் கொடுப்பார் சனி பகவான். அதே மாதிரி தானங்கள் மந்த்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் அன்னதானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். தயிர் சாப்பாடு, வெண்பொங்கல் ரெண்டும் மாறி மாறி கொடுக்கலாம். வடை, உளுந்த வடை கொடுங்க, உளுந்த வடை வச்சு கொடுங்க. கூட வாட்டர் கேனும் சேர்த்து கொடுக்கணும். ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் இருக்கீங்க, அதனால தண்ணி வாட்டர் can கொடுக்கணும். சரிங்களா? இதை மட்டும் நீங்கள் பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு பாருங்க. நீங்களே ஃபீட்பேக் எனக்கு சொல்லுங்கள். கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் போடுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற விஷயங்கள் தெரிந்து கொள்ள டிவைன் எனர்ஜி ஹீலிங் தெரப்பியை கண்டிப்பாக பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.